குரு வாழ்க, குருவே துணை, குரு அடி போற்றி. நெக்ஸ்ட் ஜென் ஆன்மீக அன்பர்கள் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்ப பாத்தீங்கன்னாக்க சித்திரை மாதத்திலிருந்து, இந்த வருடம் சித்திரை மாதத்திலிருந்து பங்குனி மாதம் வரை இருக்கக்கூடிய ஒரு வருட முழு பலனையும் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதை பற்றி முழுவதுமாக பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா இந்த வருடம் அப்படிங்கிறது விசுவாவசு வருடம். அறுபது தமிழ் வருடங்கள்ல முப்பத்தி ஒன்பதாவது வருடம் இந்த வருடம். இந்த வருடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அந்த வருடத்தோட சிறப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். இந்த வருடத்தை பொறுத்த வகையில நிறைய திருமணங்கள், அப்படி சுப நிகழ்ச்சிகள் நிறைய நடக்க இருக்குது. காதல் திருமணங்கள் கைகூடும் வகையில இருக்குது. அரசு திட்டங்கள் அப்படிங்கிறது பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் ரொம்ப ஆதாயம் தரும் வகையில இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்கு. தொழில் வளர்ச்சி அப்படிங்கிறது அதிகப்படியான வளர்ச்சி ஏற்படக்கூடிய வருடமாக இந்த வருடம் அப்படிங்கிறது இருக்குது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா குறிப்பாக டெக்னாலஜி சார்ந்த விஷயங்கள் தான் அதிகமாக டெவலப் ஆகக்கூடிய ஒரு விஷயங்கள் அப்படிங்கிறது இந்த வருடத்தில் நிறையவே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. நல்ல மழை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, விவசாயம் செழிக்கக்கூடிய ஒரு அமைப்பு, தானிய உற்பத்திகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதையும் தாண்டி பார்த்தீங்கன்னாக்க உணவு பஞ்சம் அப்படிங்கிற ஒரு விஷயம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா முழுவதுமாக நிறைவடையக்கூடிய வருடமாக இந்த வருடம் அப்படிங்கிறது இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. பணப்புழக்கம் அதிகரிக்கக்கூடிய வருடம். மக்கள் எல்லோருக்கிட்டையும் பார்த்தீங்கன்னா பணம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பற்றாக்குறை இல்லாத அளவுக்கு பணம் அதிகப்படியாக புழக்கம் இருக்கும். சேமிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இந்த வருடத்துல மக்கள் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அதுலேயும் குறிப்பாக தங்கம், வெள்ளி ஆபரணங்கள் போன்ற விஷயங்கள்லாம் விலை ஏற்றம் அதிகரிக்க போகுது. அதே போல விற்பனையும் அதிகரிக்க போகுது. மக்கள் விரும்பி வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த விஷயத்துல அதிகமாகவே இருக்குது. ஆட்சி மாற்றங்கள், அரசியல் மாற்றங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. அதிகாரத்தில் உள்ளவங்களுக்கெல்லாம் பதவி மாற்றங்கள் நடக்கக்கூடிய வருடமாகவும் இந்த வருடம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்குது. இந்த வருடத்தோட மிகவும் முக்கியமான சிறப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்க, இந்த வருடத்தோட முக்கியமான சிறப்பே பார்த்தீங்கன்னா மன மகிழ்ச்சியாக மகிழ்ச்சி தரும் விஷயங்கள், மக்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் அதிகரிக்கக்கூடிய விஷயமாகவும் கொண்டாட்டங்கள் அதிகரிக்கக்கூடிய வருடமாகவும் இந்த வருடம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கு. இந்த வருடத்துல பார்த்தீங்கன்னாக்க ராஜ கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய நான்கு கிரகங்களின் பெயர்ச்சி அப்படிங்கிறது இந்த வருடத்திலே இருக்குது. குரு பகவான் அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா இந்த வருடத்துல தான் பெயர்ச்சி ஆகிறார். சனி பகவான் அப்படிங்கிறது மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதியே பெயர்ச்சி ஆயிட்டார். அடுத்து பார்த்தோம்னாக்க ராகு கேதுக்கள் பெயர்ச்சி அப்படிங்கிறது இருக்குது. அப்ப இப்படிப்பட்ட முக்கியமான கிரகங்களின் பெயர்ச்சி எல்லாமே இந்த வருடத்திலேயே அமைந்திருக்குது. அப்ப இந்த வருடத்தில் பார்த்தீங்கன்னா பல்வேறு விதமான மாற்றங்கள் நடக்க இருக்குது. ஒவ்வொரு ராசிக்கும் புரட்டி போட்டது மாதிரி ஒவ்வொரு பலன்கள் அப்படிங்கிறது கோச்சார பலன்கள் மாறுபடக்கூடிய தன்மை அப்படிங்கிறது அதிகரிக்குது. அப்ப என்ன விதமான பலன்கள் இருக்குது, என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, எது சார்ந்த வழிபாடுகள் செஞ்சுக்கணும், அது மட்டும் இல்லாமல் எதில் முன்னேற்றம் அதிகரிக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது, உங்களுடைய சுய ஜாதகம் என்ன சொல்லுது, கோச்சார பலன்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத முழுமையாக பார்க்கலாம். இப்போ உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத இந்த ஒரு வருட பலன் சித்திரையிலிருந்து பங்குனி மாதம் வரை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இந்த தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிற ஒரு சிறப்பு நிகழ்வோட பார்க்கலாம். தனக்காரகனான குரு பகவானை ஆட்சி அதிபதியாக கொண்ட தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த சித்திரை மாதத்திலிருந்து பங்குனி மாதம் வரை என்ன நடக்கும், இந்த நான்கு விதமான கிரக மாற்றங்களால் என்ன மாற்றங்களை முன்னேற்றங்களையும் சந்திக்க போறீங்க அப்படின்னு பார்த்தோம்னாக்க, அதுல குறிப்பா கிரகங்கள் எந்தெந்த இடத்துல மாற்றமடையுது அப்படிங்கிறத பார்க்கையில உங்களுடைய ராசிநாதன் ஆறாம் இடத்துல இருந்த குரு பகவான் ஏழாம் இடத்துல வந்து பெயர்ச்சி ஆகிறார் மே பதினான்காம் தேதி. இது பார்த்தீங்கன்னா பனிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. தன்னுடைய ராசிநாதன் ஏழாம் இடத்தில் அமர்ந்து சமசப்தமாக பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது பனிரெண்டு வருடத்திற்கு ஒரு முறை நடக்கும் ஒரு அமைப்பு. இதுவே மிகப்பெரிய ஒரு சிறப்பு உங்களுக்கு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா சனி பகவான் நான்காம் இடத்துல போய் அமர்ந்து, மூன்றாம் இடத்துல இருந்தவர் நான்காம் இடத்தில் அமர்ந்து அர்த்தாஷ்டம சனியாக இந்த வருடம் முழுவதுமே இருப்பார். ராகு கேதுக்கள் நான்கில் இருந்த ராகு மூன்றாம் இடத்திலையும், பத்தாம் இடத்துல இருந்த கேது பகவான் ஒன்பதாம் இடத்திலையும் பெயர்ச்சி அடையக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. இதுதான் கிரகங்களோட பெயர்ச்சிகள். இந்த தனுசு ராசியை பொறுத்த வகையில கடந்த வருடத்துல ரொம்ப சிரமத்தை அனுபவிச்சாச்சு. என்ன விதமான சிரமங்கள் இருந்தது அப்படின்னா, குறிப்பா தனுசு ராசியை பொறுத்த வகையில வேலையில பிரச்சனை வந்துருச்சு, உத்தியோகத்துல பிரச்சனை, பல பேருக்கு வேலை போயிடுச்சு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா வேலை இடத்துல பல்வேறு விதமான தொந்தரவுகள், அதிகப்படியான வேலைப்பளு, எதிர்பார்க்காத வகையில் அதிகப்படியான வேலை வேலைப்பளு, அதனால பிரச்சனை, வெளியில் வந்தாச்சு, வேலையை விட்டு வந்தாச்சு.
நிறைய கடன் பிரச்சனைகள், கடனை எப்படி கட்டுறது அப்படின்னு பல்வேறு விதமான குழப்பம், ஏகப்பட்ட கடன் வாங்கியாச்சு. வீடு கட்டுறேன், இடம் வாங்குறேன், பூமி வாங்குறேன்னு சொல்லி கடனை ஏகப்பட்ட செலவு வந்துச்சு. வருமானம் ரொம்ப கம்மியாயிருச்சு, செலவு அதிகமாயிருச்சு. குடும்ப எடுத்த முயற்சிகள்லாம் தடை, எந்த முயற்சி எடுத்தாலும் ஒரே தடை, உடனே நடக்கிறது இல்லை. ஒரு முறைக்கு இரண்டு முறை மூன்று முறை முயற்சி செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு போச்சு. அதே போல் விரைய செலவு ரொம்ப ஜாஸ்தி. மருத்துவமனை செலவு, குடும்ப உறுப்பினர்களுக்கு மருத்துவமனை செலவு, இல்லைன்னா பயண செலவுகள், வீண் விரய செலவுகள் நிறையா நடந்துருச்சு. இப்படிப்பட்ட இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இந்த வருடம், இந்த விசுவாவசு வருடத்தில் இந்த கிரக மாற்றங்கள் பார்த்தீங்கன்னா அப்படியே புரட்டி போட்டது மாதிரி நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்குது. எந்தெந்த விஷயமெல்லாம் அவங்களுக்கு ரொம்ப பாதிக்கப்பட்டதோ அதெல்லாம் மிகப்பெரிய உயர்வை சந்திக்க போகிறீங்க. முதல்ல உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்க போகுது, மதிப்பு மரியாதை அதிகரிக்க போகுது, வேலை கிடைக்கக்கூடிய நல்ல சூழ்நிலை அமைஞ்சிருச்சு. உறுதியாக நல்ல வேலை, அதுவும் உங்களுக்கு ஏற்ற வேலை. இந்த மாதிரி வேலை கிடைச்சா நல்லா இருப்பேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வேலை உங்களுக்கு கிடைக்குது. தொழிலில் நல்ல மாற்றம் இருக்குது, நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. தொழிலில் சுத்தமாக லாபமே இல்லை கடந்த வருஷத்தில். நிறைய தொழில் பண்ணி பார்த்தாச்சு, இந்த தொழிலை விட்டு வேறு தொழில், அந்த தொழிலை விட்டு வேறு தொழில் அப்படின்னு பல தொழில் பண்ணி பார்த்தாச்சு, லாபம் இல்லை. தொழில் போட்டி சமாளிக்கவே முடியல. இந்த காலகட்டத்தில் தொழிலில் நல்ல லாபம், எதிர்பார்த்த லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உருவாயிருக்கு. வெளிநாடு யோகம் அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமாக இருக்குது. படிப்பு, மாணவர்களுக்கு படிப்பு படிப்பு வந்து சரியில்லை, எதையுமே ஞாபகம் வச்சுக்க முடியாத ஒரு சூழ்நிலை. அதையும் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு படிப்பில் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் போயிடுச்சு கடந்த வருஷத்தில். இப்போ படிப்பு மேலே ஒரு ஆர்வம் வரும், படிப்பு சார்ந்த முன்னேற்றம், உயர்கல்விலாம் ரொம்ப அற்புதமாக இருக்க போகுது. போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெற போகிறீங்க. அரசு வேலை சம்பந்தப்பட்ட முயற்சி கை கொடுக்க போகுது. அடுத்து பாருங்க, போட்டி பந்தயங்களில் இருக்கக்கூடிய விளையாட்டு வீரர்கள்லாம் அந்த காலகட்டத்தில் அவங்க யார், அவங்களோட திறமை என்ன அப்படிங்கிறது வெளிப்படக்கூடிய காலகட்டம். ஆன்மீக நாட்டங்கள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். தர்ம காரியங்களில் நிறைய ஈடுபட போறீங்க அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. வீடு, வண்டி, வாகனங்கள், பழைய வீடு வண்டி சார்ந்த விஷயங்களை அதிகமாக வாங்க போறீங்க. அது சார்ந்த தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல லாபம் கிடைக்க போகுது. மோட்டார் தொழில் செய்கிறவங்க, இடம் வாங்கி விற்கக்கூடியவங்க, இவங்களுக்கெல்லாம் நிறைய லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உருவாகிருக்கு.
அப்போ இந்த வருடத்தை பொறுத்தவரையில் தொழில் முன்னேற்றம் நல்லா இருக்குது, வியாபாரம் நல்லா இருக்குது, குடும்ப அமைப்புகளும் நல்லா இருக்குது அப்படின்னு பல்வேறு விஷயங்கள் நல்லா இருக்குது. உங்களுக்கு முதல்ல ஒரு நல்ல மதிப்பு மரியாதை கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் பதவி சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு நல்ல எதிர்பார்ப்போடு இருக்கக்கூடிய உங்களுக்கான பதவி முன்னேற்றம் அப்படிங்கிறதெல்லாம் ஏற்படக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உருவாகிருக்கு. ரொம்ப அற்புதமான காலகட்டம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வகையில் உங்களுடைய பிறப்பு ஜாதகம் என்ன தசாபுத்தி அமைப்புகளோடு இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு அதற்கு ஏற்றார் போல இந்த காலகட்டத்தை மிகவும் சிறப்பாக நீங்கள் பயன்படுத்துங்க. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் உள்ள தசாபுத்தி ரொம்ப முக்கியம். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.